வா உமா, ஏதாவது சாப்பிட்றியா?
வேண்டாமா, எனக்கு திருப்தியா சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அத்த சாரி அத்த, அது தெரியாம கை தவறி கீழே விழுந்துருச்சு. சாரி சாரி அத்த,
தொடாத பத்ரா. எங்க அப்பாவோட போட்டோ கூட வீட்ல இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
தெரியாம கை தவறி கீழே விழுந்துருச்சு.
அது எப்படி பத்ரா? மத்த படம்லாம் அப்படியே இருக்கு, எங்க அப்பா படம் மட்டும் கீழே விழுந்தது.
உண்மையிலேயே கை தவறி தான் கீழே விழுந்துச்சு. இந்த மாதிரி போட்டோவை கீழே தள்ளி உடைக்கணுங்கிற மோசமான எண்ணம்லாம் எனக்கு இல்ல.
சரி விடுமா, கண்ணாடி உன் காலில் குத்தாம பாத்துக்கோ. நீ இந்த பக்கம் வா முதல்ல.
அது எப்படிமா விட முடியும்? இவ வேணும்னே தான் இந்த படத்தை கீழே தள்ளி இருக்கணும்.
ஏன் நீங்க எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க கண்ணால பார்க்காத எதையும் இப்படிதான் நடந்திருக்கும் நீங்க நினைப்பீங்களா?
அத நீ சொல்றியா பத்ரா? 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலைய பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே என்ன அரெஸ்ட் பண்ணியே, அப்ப உன்னோட நியாயம் எங்க போச்சு?
நீங்க ஏன் சாதாரண விஷயத்துக்கெல்லாம் எதையும் இழுக்கிறீங்க?
எது சாதாரண விஷயம்? எங்க அப்பாவோட படத்தை சாமி ரூம்ல வச்சது உனக்கு பிடிக்கல, அதனால கீழே வேணும்னே போட்டிருக்க. இதை எப்படி சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
உமா, என்ன உமா இது? ஏதோ தெரியாம நடந்து போச்சு, அதுக்கு கண்ணாடி வேற மாத்திக்கலாமா?
இல்லம்மா, இத சாதாரணமா விட முடியாது. இன்னைக்கு படம் உடைஞ்சத பெருசா எடுத்துக்காம விட்டோம்னா நாளைக்கு இவ நம்ம குடும்பத்தையே உடைச்சிருவா.
நீங்க அனாவசியமா பேசிட்டு இருக்கீங்க. இந்த குடும்பத்தை உடைக்கிறது நான் இல்ல.
நீ இல்லன்னா வேற யாரு?
உமா, கொஞ்சம் நியாயமா பேசு. அவளை வீடு தேடி நீதானே போய் கூட்டிட்டு வந்த. கூட்டிட்டு வந்து அவ எது செஞ்சாலும் குத்தி காட்டியே பேசிட்டு இருக்கியே.
அவ எங்க அப்பாவை கொலை பண்ணவ.
அதையே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. உங்க அப்பா இறந்ததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் எதுவுமே சொல்லாத வரைக்கும் உங்க குடும்பம் உடையாது. என்கிட்ட இருந்து உண்மைகள் வெளியே வர ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. உங்க அப்பா இறந்தது அவரோட கௌரவத்தினால, தன்னோட தப்பு வெளியே தெரிஞ்ச அவமானம் நினைச்சதுனால. ஒரு தப்ப பண்ணிட்டு அது வெளியே தெரியாத வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த தப்பு வெளியே தெரிஞ்சதும் மத்தவங்க மேல பழிய போடுறீங்க. இனிமே உங்க அப்பா இறந்ததுக்கு காரணம் நான் தானு சொன்னீங்க. உங்க அப்பா தென்னவனை என்ன பண்ணார்னு நான் சொல்ல முடியும். ஆதாரம் தான் தேவைன்னா என் உயிரை கொடுத்து கூட ஆதாரத்தை எல்லார் முன்னாடியும் வைக்க முடியும். நான் இதை செய்வேங்கிறது உங்களுக்கு கூட தெரியும். உங்க அப்பாவோட போட்டோ உடைஞ்சதுக்கே உங்களுக்கு இவ்ளோ கோவமும் ஆத்திரமும் வந்துச்சுன்னா, நான் உண்மைகளை சொன்னா உங்க அப்பா மேல எல்லாரும் வச்சிருக்கிற நம்பிக்கை பொடி பொடியா உடையும். அதை நான் செய்யறதும் செய்யாததும் உங்க கையில தான் இருக்கு.
என்ன மிரட்டுறியா? என்ன என்னையே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டியா? எங்க அப்பா என்னைக்குமே தரம் தாழ்ந்து போக மாட்டாரு. இந்த படத்தை உடைச்ச மாதிரி எங்க அப்பாவோட மரியாதைய செதறடிச்சிடலான்னு நீ கனவுல கூட நினைச்சிடாத. என் அப்பாவோட கௌரவத்தை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும்.
உமா, என்ன பண்ற? கீழே வையே, கண்ணாடி கிண்ணாடி கையில குத்திக்க போகுது.
அண்ணி,
ஐயோ உமா, பாரு, உன் கையில ரத்தம் வருது. உமா, உமா,
ஐயோ அண்ணி, மாமா போட்டோ உடைஞ்சிருக்கு, அண்ணி கையில ரத்தமா வருது. யார் உடைச்சது? நீதான் உடைச்சியா? வேற யாரா இருக்க முடியும்? ஏய், மாமா மேல இருந்த கோவத்துல தானே அந்த படத்தை போட்டு உடைச்சிருக்க.
அட நீ வேற கஸ்தூரி, எதையாவது பேசி முதல்ல இருந்து ஆரம்பிக்காத.
ரொம்ப ரத்தம் வந்தா மயக்கம் வந்துரும் அத்த.
நீ போய் முதல்ல மருந்து எடுத்துட்டு வா போ.
எங்க வச்சேன்? எடுத்துட்டு வந்துடுறேன் அத்த.
அத்த, இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
இப்படி ஆகும்னு நான் கூடவே நினைச்சேன். விடுமா, நான் போய் அவளை பாக்கறேன்.
உங்க படத்தை பத்ரா உடைச்சா உங்களையே அழிச்ச மாதிரி ஆகும்பா. உண்மைய வெளியில சொல்லிடுவேன்னு என்ன மிரட்டுறாப்பா. எங்க இருந்துப்பா அவளுக்கு இவ்ளோ தைரியம் வந்துச்சு? இது நம்ம வீடு, நீங்களும் நானும் ஆள்ற வீடு. அதுக்குள்ள அவ ஒரு தூசி மாதிரி. அவ ஏன் முன்னாடி வந்து நின்னு உங்களை பத்தி தப்பா பேசுறாப்பா. நான் ஏன்பா என் கையாலேயே உங்களுக்கு விடுதலை கொடுத்த? அதுக்கெல்லாம் என்னப்பா அர்த்தம்? நீங்க இறந்து போகும்போது என் மனசு எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் உயிரே என்னை விட்டு போற மாதிரி இருந்தது. உண்மைய சொல்லிடுவேன்னு என்ன வந்து மிரட்டினா பத்ரா. பத்ரா கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திட்டேன்பா. என் கையால உங்களுக்கு உயிர் விடுதலை தரும்போது நீங்க சந்தோஷப்பட்டீங்கப்பா, அது எனக்கு தெரியும். ஆனா நான் மனசுடைஞ்சு போயிட்டேன். இன்னைக்கு நம்ம வீட்லயே என் கண்ணு முன்னாடியே உங்க போட்டோவை உடைக்கும் போது எனக்கு உங்க உயிர் போன அன்னைக்கு வந்த வலி இன்னைக்கு வந்துச்சுப்பா. மன்னிச்சிருங்கப்பா. பத்ரா இனி ஒரு தடவை கூட இப்படி உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாப்பா. நீங்க உயிர் தியாகம் பண்ணிருக்கீங்க, அதுக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன். இதுக்கெல்லாம் பத்ரா நல்லா அனுபவிப்பாப்பா. இது சத்தியம்.
உமா, உன் கையில நிரந்தரமாவே ரத்தக்கரை படிஞ்சிருச்சு உமா. நீ என்னதான் கழுவுனாலும் மருந்து போட்டாலும் அது மாறவே மாறாது.
அப்பா கூட பேசுனத கேட்டுட்டியம்மா?
எதை கேட்க கூடாதோ அது எல்லாமே நான் கேட்டுட்டேன் உமா. என் கணவரோட கடைசி மூச்சு உன்னாலதான் போச்சுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு.
அப்பாவுக்கு நான் விடுதலை தந்திருக்கேம்மா.
விடுதலை இல்ல உமா, சாபத்தை நீ நிரந்தரமா வாங்கிட்ட. அந்த சாபம் ஒண்ணு சும்மா விடாத சொல்லிட்ட. பெத்தவ வாயால சொல்லக்கூடாதத சொல்ற. ஆனா நீ
நான் ஏன்பா என் கையாலேயே உங்களுக்கு விடுதலை கொடுத்தேன்? நீங்க இறந்து போகும்போது என் மனசு எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் உயிரே என்னை விட்டு போற மாதிரி இருந்தது. என் கையால உங்களுக்கு உயிர் விடுதலை தரும்போது நீங்க சந்தோஷப்பட்டீங்கப்பா, அது எனக்கு தெரியும்.
அத்தை, என்னாச்சு? அண்ணி எப்படி இருக்காங்க? பரவாயில்லையா? ஏதாவது குடிக்க கொண்டு போட்டுமா? உங்க பிள்ளைங்க ரெண்டு பேர்கிட்டயே சொல்லிட்டேன், அவங்க உடனே கிளம்பி வரேன்னு இருக்காங்க. நான் ஏதாவது குடிக்கிறதுக்கு அன்னைக்கு கொடுத்துட்டு வரேன். பதிலே சொல்ல மாட்றாங்க.
அத்தை, நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? நான் தானே எல்லாத்துக்கும் காரணம். சாரி அத்தை.
அத்தை, பேசிட்டுருங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு பேச வந்துட்டா.
என்னாச்சு அத்தை? ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க?
எத்தனை கோயிலுக்கு போய் எப்படி வேண்டுனாலும் இந்த பாவத்தை எப்படி தீர்ப்பேன்னு எனக்கு தெரியல.
என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவுமே புரியல அத்தை.
வேண்டாம்மா, புரியவே வேண்டாம். தயவு செஞ்சு உங்க யாருக்குமே புரிய வேண்டாம். எனக்கு மட்டும் புரிஞ்சா போதும்.
ஐயோ அண்ணி, என்னாச்சு?
அத்தை,
அத்தை கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அத்தை, அன்னிக்கு ஏதோ ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க. அண்ணி என்னாச்சு அண்ணி, எழுந்துறீங்க அண்ணி.
நான் ஏன்பா என் கையாலேயே உங்களுக்கு விடுதலை கொடுத்தேன்? என் கையால உங்களுக்கு உயிர் விடுதலை தரும்போது நீங்க சந்தோஷப்பட்டீங்கப்பா, அது எனக்கு தெரியும்.
அம்மா அங்கேயும் வரலையா? சரி, வந்தாங்கன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏ ஓகே ஓகே. ஆ
என்னங்க, உமா அண்ணி கூட பத்ரா சண்டை போட்டான்ல, அதுல அத்தைக்கு ஏதோ மனசு கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதான் சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க.
ஹே, அம்மா வந்தாங்களா? வரலையா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் அப்புறம் பண்ணுறேன்.
என்னங்க?
அக்கா, போலீஸ்ல வேணா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமாக்கா?
வேண்டாம் கார்த்தி, அது சரி வராது. அவங்க உடனே எஃப்ஐஆர் போடுவாங்க. நம்ம பிரச்சனை ஊருக்கே தெரிஞ்சிரும். நம்ம குடும்ப விஷயம் வெளியில தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் வேணா கமிஷனர் கிட்ட பர்சனலா எடுத்து சொல்றேன்.
நானும் அப்படிதான் செய்யணும்னு நினைச்சேன். கார்த்திக், நம்ம ஒன்று பண்ணலாம். அம்மா அடிக்கடி போகிற இடம், சந்திக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இப்படி போய் நம்ம தேடி பார்ப்போமா?
ஆ
கஸ்தூரி, அதுக்குள்ள அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ண.
ஆ ஆ நான் பண்றேன்.
வாண்ணே. அக்கா, நாங்க போய் தேடி பார்க்குறோம்.
ஆ போங்க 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 போங்க.
ஆ
ஆ
ஒரு நிமிஷம், அம்மாவை நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரிக்கா.
அவங்க கிட்ட நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிக்கா.
ஆ.
சரிக்கா.
ஏங்க எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க.
கார்த்தி, ஒரு நிமிஷம். நானும் உங்க கூட வரட்டுமா?
எதுக்கு? வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம்.
கார்த்தி, என்னோட சர்வீஸ்ல காணாம போன நிறைய பேரை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ அத்தை காணாம போய் எத்தனை மணி நேரம் ஆச்சு? இந்த நேரத்துல அவங்க எவ்வளவு தூரம் வரைக்கும் போயிருக்க முடியும்? அவங்க எங்கெல்லாம் போக சான்சஸ் இருக்குன்னு எனக்கு சில ஐடியாஸ் இருக்கு. அதை வச்சு நாம அத்தையை தேடலாம். உங்க கூட என்னையும் கூட்டிட்டு போங்க கார்த்தி. உங்க வீட்ல இருக்கிற ஒருத்தியா என்னை கூட்டிட்டு போக வேண்டாம். சர்வீஸ்ல இருந்த ஒரு போலீஸ்ன்னு நினைச்சு என்னை கூட்டிட்டு போங்க.
சரி வா போலாம்.
இந்த கோயிலுக்கெல்லாம் அம்மா வரமாட்டாங்க பத்ரா, சும்மா டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். வா போலாம்.
தேடிட்டு போலாம் கார்த்தி. அடிக்கடி போற கோவிலுக்கு தான் அத்தை போவாங்கன்னு நினைக்க முடியாதுல்ல. இங்க பாத்துட்டு போலாமே. என்னாச்சு கார்த்தி?
நான் தான் சொன்னேன்ல அம்மா இங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு.
அத்தையை எங்கேயும் காணோம். அந்த சைடு நல்லா தேடினீங்களா?
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன்.
ஐயோ, நானும் ஃபுல்லா தேடிட்டேன், இங்க எங்கேயுமே காணோம்.
அதான் சொன்னேன்ல அம்மா இங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு.
இங்க வந்த மாதிரி தோணுது.
வா போலாம், வா.
எனக்கு என்னமோ அத்தை இங்கதான் எங்கேயோ இருக்கிற மாதிரி தோணுது.
நீ இப்ப வரையே இல்லையா பத்ரா? இங்க நின்னு நேரத்தை வேஸ்ட் பண்ணாத.
நீங்க போங்க கார்த்தி, நான் தேடிட்டு வரேன்.
உன் இஷ்டம்.